புத்திசாலி நண்டு. ஒரு அழகான குளம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த குளத்துக்கு கரையோரத்துல கிளக்கொக்கு ஒண்ணு சோகமா நின்னுட்டு இருந்துச்சு. துள்ளி கொண்டிருந்த மீன்களில் ஒண்ணுக்கு சந்தேகம் வந்துச்சு. நம்ம பார்த்தா சும்மா விடாதே, ஆனால் செத்தவன் நின்றது போல நின்னுட்டு இருக்கே, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே கொக்கு பக்கத்துல வந்துச்சு. கொக்காரே, உன் ஆகாரத்தை கொத்தாமல் சும்மா நிற்கிறீர் அப்படின்னு கேட்டுச்சு. நான் மீனை கொத்தி தின்பவன் தான், ஆனாலும் இன்று எனக்கு மனசு சரியில்லை அப்படின்னு சோகமா சொல்லுச்சு கொக்கு. மனசு சரியில்லையா, ஏன் அப்படின்னு கேட்டுச்சு மீன். அதை ஏன் கேட்கிறாய் அப்படின்னு பிகு பண்ணுச்சு கொக்கு. பரவாயில்ல சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டுச்சு மீன். சொன்னால் உனக்கு திக்கென்றாகும் அப்படின்னு சொல்லுச்சு கொக்கு. கொக்கு அப்படி சொன்ன உடனே மீனுக்கு பயம் வந்துச்சு. உடனே பயத்தோட குரலோட சொன்னால் தானே தெரியும் அப்படின்னு சொல்லுச்சு. வற்புறுத்தி கேட்பதால சொல்கிறேன், இப்போது ஒருவன் இங்கு வரப்போறான் அப்படின்னு இழுத்து சொல்லுச்சு கொக்கு. வரட்டுமே, அதுக்கு என்ன அப்படின்னு கேட்டுச்சு மீன். என்ன வரட்டுமே, உங்களை எல்லாம் ஒட்டு மொத்தமாக பிடித்து சென்று விட போகிறான் அப்படின்னு சொல்லுச்சு. ஐயோ அப்படியா அப்படின்னு கேட்டுச்சு மீன். கொஞ்ச நிமிஷத்துல எல்லா மீன்களும் அதை கேட்டுட்டு பயத்துல துள்ளி துள்ளி ஓடிச்சுங்க. நீ ஏன் எங்களை காப்பாற்றேன் அப்படின்னு சொல்லுச்சு அந்த மீன். அபாயம் சொன்னவனே உபாயமும் சொல்வான் அப்படின்னு அந்த மீன் நம்பிச்சு. நான் என்ன செய்வேன், என்னால் அவனோடு சண்டையிட முடியாது, நான் ஒரு கிழவன், வேண்டுமென்றால் இக்குளத்திலிருந்து வேறொரு குளத்துக்கு கொண்டு போகலாம், அதனால் நீங்களும் பிழைத்திருப்பீங்க அப்படின்னு கொக்கு இரக்கம் கசிய சொல்லுச்சு. மீன்கள் எல்லாம் தம் உயிரை காப்பாற்றிக் கொள்ள இதை விட வேற வழியே இல்லை அப்படின்னு அதுக்கு பேச்ச நம்பிச்சிங்க. அப்படியே செய்யும் அப்படின்னு சொல்லுச்சு அந்த மீன். கொக்குக்கு கசக்குமா காரியம். நாளைக்கு ஒவ்வொன்றாக குளத்தில் இருந்த மீன்களை எல்லாம் கவ்வி கொண்டு போய் சில மீன்களை தின்னுட்டும் மற்ற மீன்களை ஒரு பாறையிலே முலர வச்சுச்சு. குளத்தில் இருந்த நண்டு ஒன்று இதை கவனிச்சிச்சு. அதுக்கும் வேற குளத்துக்கு போனோன்னு ஆசை வந்துச்சு. ஓ கிளை கொக்கே, என்னையும் அவ்விடத்துக்கு கொண்டு போங்கள் அப்படின்னு கெஞ்சி கேட்டுச்சு அந்த நண்டு. இது வருங்காலத்துல நமக்கு சாப்பிட உதவும், எதுக்கும் கொண்டு போவோம் அப்படின்னு உள்ளுக்குள்ளே துள்ளி குதிச்சிச்சு கொக்கு. நண்டையும் கவி கொண்டு பறந்துச்சு. பறக்கும் வழியில அங்கங்கே மீன்களின் முள்ளுடல்கள் கடந்துச்சு. இத பார்த்ததும் நண்டுக்கு புரிஞ்சிச்சு. அது ரொம்ப பயந்துச்சு. அத்துடன் வேறு நீர்நிலைக்கு கொண்டு செல்வதாக கூறி மீன்களை தின்றுவிடும் கொக்கின் வஞ்சகமும் நண்டுக்கு சட்டுன்னு புரிஞ்சிச்சு. தன்னிலையும் அப்படித்தானா அப்படின்னு யோசிச்சுச்சு. உயிராசையால் நண்டுக்கு ஒரு உபாயம் தோன்றுச்சு.
வைரத்தை வைரத்தால் அறுப்பது போல அதுக்கு மூளை வேலை செஞ்சுச்சு. கொக்காரே, நீங்கள் என் மேல் இரக்கப்பட்டு எடுத்துக்கொண்டு வந்தீர்கள். அங்கே என் உறவினர் பலர் இருப்பதால் என்னை மீண்டும் அங்கே கொண்டு சென்றால் அவைகளையும் காண்பிப்பேன் அப்படின்னு நண்டு சொல்லுச்சு. அப்படியா, இன்னும் இருக்கிறதா நண்டுகள் அப்படின்னு ஆசையா கேட்டுச்சு கொக்கு. எனக்கு உறவினர் அதிகம் பல இருக்கின்றன அப்படின்னு சொல்லுச்சு நண்டு. ஆஹா, அதிர்ஷ்டம் என்றால் இப்படித்தான் வர வேண்டும், நம்பாடி யோகம்தான் அப்படின்னு மகிழ்ந்துச்சு அந்த குளக்கொக்கு. மீண்டும் நண்டை கவ்விக்கொண்டு பழைய குளத்தை நோக்கி பறந்துச்சு. குளத்துக்கு நேரா வரும்போது அதுவரை மண்டு போல இருந்திருந்த நண்டு தன் கொடுக்கினால் கொக்கின் கழுத்தை இரண்டு துண்டாக்கி விட்டு குளத்து நீரில் விழுந்து உயிர் பிழைச்சு கொண்டு இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம யாரையுமே கண்மூடித்தனமா நம்ப கூடாது. கண்மூடித்தனமா நம்பினா நஷ்டம் கண்டிப்பா நமக்கு தான். அதனால யோசிச்சு செயல்படுவோம்.